கொம்போஸ்ட் உரம் இருக்குது, மண்புழு உரம், பாகல், வெண்டி, கீரை.
ம் ம்
இப்போ சின்ன சில பேர் சின்ன வீடுகளுக்கு இன்டோர் மாதிரி வைக்கிறதுக்கு சின்ன நிறைய இந்த முட்டை சாடி இருக்குது.
ம்
அதுல ரம்புட்டான் இருக்குது. இது விதாக்கண்டு இருந்து இருக்குது. அதுகள் ஒவ்வொன்றும் நாற்பது ரூபா அப்படி.
வரிவில்லை எங்கட
இஞ்சது கிழமை இருக்கு. ரைவணி பாக்கி நம்ம பெருமை ஊர் நாவல்ல இந்தியன் நாவல் பிங்கண்டு. இது ஒரு கண்டு நான் நானூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம். இது
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ மீசால வடக்கு ராமாவில் என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த இடத்தை ஏன் நிற்கிறேன்டா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது ஒரு பசுமை தோட்டம், மரக்கன்றுகளை விற்பனை செய்கின்ற ஒரு பசுமை தோட்டம் இந்த இடம். இந்த இடத்துக்கு பேரே வந்து பசுமை தோட்டம் என்று தான் வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தேவையான சகல விதமான மரக்கன்றுகளும் இருக்கு. இப்ப மரக்கன்றுன்னு சொன்னா பூச்செடிகளாக பாவிக்கிற மரக்கன்றுகள் இருக்கு, அடுத்த குரோட்டன்கள் இருக்கு, அடுத்தது பயன் தரும் மரக்கன்றுகள், காட்டு மரம். உங்களுக்கு தேவையான சகல மரக்கன்றுகளையும் பெற்றுக்கொள்ளுகின்ற அதே நேரம் மரக்கன்றுகளுக்கு தேவையான பூச்சாடிகள், அதுக்கு தேவையான உரம், மற்ற அதை எப்படி பயிர் செய்ய வேணும் என்ற ஆலோசனைகள் எல்லாம் இங்கே கிடைக்குது. இப்ப மரக்கன்றை பொறுத்தளவில் இது வந்து ஒரு சூழலுக்கு முக்கியத்துவமானது. இந்த மரங்கள் கூடுதலாக நாங்கள் மரங்களை அழிப்பமான மரங்களை வந்து நாட்டுறது வந்து குறைவு. மரங்களை நாங்கள் நட் நாட்ட வேண்டியது வந்து இந்த காலத்தின் அவ அவசியம். அதாவது வந்து ஒரு சூழல் சமநிலையை பேணுகின்ற ஒரு ஒன்றாக இந்த மரங்கள்லாம் காணப்படுகிறது. அந்த வகையில நிறைய பேர் வந்து கேட்பினோம், மரங்களை எங்க கொள்வனவு செய்யலாம் என்று சொல்லி வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து கேட்கிற நீங்கள் அவர்களுக்கு தேவையான மரங்கள் இந்த இடத்துல நீங்கள் இரு இருக்குமென்னு சொன்னா நீங்கள் இவர்களோட தொடர்பு கொண்டு நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் எங்களோட உள்ளூர் பிரதேசங்கள்ல ஏதாவது வைபவங்களுக்கு தேவையான மரக்கன்றுகள், இல்லாட்டி உங்களோட தோட்டங்கள்ல இல்லை உங்களோட இடங்கள்ல வைக்கக்கூடிய மரக்கன்றுகள் எல்லாம் இங்கே இருக்கு. நீங்க வந்து நீங்க தாராளமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் இங்கே என்னென்ன மரக்கன்றுகள் இருக்கு, அதன் விலைகள் என்ன என்று சொல்லித்தான் இன்றைக்கு காட்ட போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கடை எவ்வளவு இருக்குன்னு நீங்களே ஒரு அறிமுகத்தை சொன்னீங்கன்னா பார்க்குறாங்களுக்கு இலகுவா இருக்கு.
ஆனால் நியூ பசுமை தோட்டம், ஏனேன் ரோட், ராமாவில் கொடிகாமன் அட்ரஸில் இருக்குது. ஏனேன் ரோட் சைட்டோடையே இருக்குது.
ஏ நைன் ரோட்டோடய இருக்கு.
ஓ, அதில் வீரசிங்கம் ஸ்கூல்லேருந்து வரைக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்குது.
வீரசிங்கம் ஸ்கூலுக்கும் ராமா கோவிலுக்கும் இடை இடைப்பட்ட ஒரு பிரதேசத்துல இது அமைஞ்சிருக்கு.
நம்ம இடையில
என்னென்ன தாவரங்கள் உங்கள்ட்ட இருக்கு?
எங்கள்கிட்ட பல மரங்கள், மற்ற அலங்கார தாவரங்கள், பூ மரங்கள், சாடியல், பசலையல், மற்ற இந்த மரக்கறி நாற்றுகள், விதை பேக்கெட்டுகள் அதுகள் இருக்குது.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்றது இந்த பழ மரங்களில் அந்த விதைக்கன்றுகள், மற்றது குறுகிய காலத்தில் காயக்கூடிய பழமரங்கள் அப்படி எல்லாம் இருக்குது.
ம் ஆ ஆ
ஒட்டுக்கன்றுகள், பதிக்கன்றுகள் அப்படி.
ஆ ஆ எவ்வளோ காலம் இந்த இடத்து இந்த இடம்?
நாங்கள் இதில் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே செய்கிறோம்.
ரெண்டரை வருஷத்துக்கு மேலே செய்வோம். ம் எப்படி இந்த தொழிலுக்கு எப்படி வந்த நீங்க?
நான் ஒரு agriculture ஃபீல்ட் இதில் ஒர்க் பண்ணது.
ம் ஓ ஓ
agriculture கோர்ஸ் ஒன்று என்பிக்யூ லெவலில் முடிச்சுட்டு அது பிறகு இது சம்மந்தமாக வேலை செய்ய வந்துருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் சரி, இப்போ உங்கள்ட்ட என்னென்ன மரங்கள் இருக்குன்னு ஒரு பார்ப்போமே.
ஓ, இதில் டொம்மேசி மாமரம் இருக்குது.
தொம்மேசி என்ன?
டொம்மேசியோ
ம் நிறைய பேர் இது கேட்குறாவ.
ஆ
வெளிநாட்டுல இருந்தால் கோல் பண்ணி கேட்பினோம், இந்த மரக்கன்றுகளை இங்கே எடுக்கலாமண்டு.
ஆ
அவைகளுக்கு இருக்க டீட்டெயிலாக சொன்னாவைக்கு உதவியாக இருக்கும்.
இது டொம்மேசி என்று இப்போ கூடுதலாக இதைத்தான் பயிரிட்டு கொண்டு வரீங்க.
ஆ
நம்ம இந்த குறுகிய காலத்தில் சின்ன இந்த வளர்த்தியும் குறைவு.
ஆ ஆ வளர்ச்சி குறைவு என்ன?
ஓ நிறைய இந்த மாம்பழம் ஒரு ஒரு மாம்பழம் ஒரு ஒரு கிலோ அப்படி நிற்கக்கூடிய நல்ல ஒரு சந்தை வாய்ப்பு உள்ளது.
ஆ ஆ ம் ம் ம்
மற்ற கருவா கண்டு இருக்கு.
இது இந்த விலை இருக்கா சொன்ன?
இது நானூற்றி ஐம்பது ரூபா டொம்மேசி.
நானூற்றி ஐம்பது ரூபா வந்து விற்கணும்.
ஓ
தனியாக விற்க கூட எடுத்தால் குறைச்சி போடுவீங்க.
ஓ நாங்கள் அதை ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
நிறைய எடுக்க வந்து குறைச்சி போடுவீங்க. வந்து கதைக்கு நீங்கள் எடுக்கலாம். அடுத்தது
வேறு கருவா கண்டு இருக்குது.
ம்
இது ஒரு கண்டு நூறுரூவா.
ஒரு கண்டு நூறுரூவாய் விற்கிறீங்க என்ன? எவ்வளோ காலத்தில் இது பயந்துடும்?
இது இப்போ அது இந்த வளர்த்தியை பொறுத்து சில பேர் சின்ன ஒரு குறுகிய காலத்துலேயும் எடுப்பினா, சில பேர் பெரிய மரங்களை விர விட்டும் பட்டையாக எடுப்பினோம். இது இந்த பட்டையாக தான் எடுக்கிறது.
ஆ ஆ பட்டையை தான் எடுக்கிறேன். இலையும் எடுக்கணும் என்ன? இப்போ
ஓ இதையும் எடுக்கணும், அது இந்த பட்டையும் எடுக்கணும்.
இப்போ இலையை பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு வாசமாக தான் இருக்கும். இதை கசக்கி போட்டு மலர்ந்தா இதுலேயும் ஒரு வாசம் கொண்டு வரும். இதே நாங்கள் எடுக்கலாம். கறிகளுக்கு இதெல்லாம் இப்போ பயன்படுத்தினோம். சமையலுக்கு தற்போது இதெல்லாம் பயன்படுத்தப்படுது.
மற்ற இது இந்த உள்ளூர் மாதால ஊரின மாதால இது ஒரு வந்து நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
இது உள்ளூர் எங்களோட ஊரினம் என்ன? ம் ம் ஒரு ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
ம் ம் எவ்வளோ காலத்தில் காய்க்கும்?
இப்போ இதுகளெல்லாம் பதிக்கன்று ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ள காய்க்கக்கூடியது.
ஆறு ஏழு மாதத்துக்கு காய்க்கும். பதிவு வச்சு எடுத்தது என்ன?
ஓ பதிக்கன்றுகள்.
ம் ம்
மற்ற இதில் ஜம்பு இருக்குது, சிவத்த ஜம்பு, அதுவும் பதிக்கன்று தான், சின்ன குறுகிய காலத்தில் காய்க்கக்கூடியது.
ஆ ஆ ஆ இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா விற்கணும். ம் இதை காட்டும். ம்
நிறைய இந்திய நெல்லி என்று இருக்குது. அந்த
தூக்கி காட்டும், தூக்கி காட்டும். ஆ
இந்திய நெல்லி இது ஒட்டு பட்கண்டு தான்.
ம் ம்
நான் நானூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன். இது சாதாரண முன்னெல்லிக்காயை விட கொஞ்சம் பெரிய காய், பெருசாக இருக்கும்.
ஆ பெருசாக இருக்கும். ஆ ஆ ஆ
இதுவும் ஒரு குறுகிய காலத்தில் காய்க்கக்கூடியதான் ஒட்டு கண்டு.
ஆ ஆ
செஞ்சால தேசி இருக்குது.
ம்
தேசியும் இதுகளும் குறுகிய காலத்தில் காய்க்கக்கூடிய தேசி கண்டு தான். இந்த கண்டு நான் நானூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன்.
நானூற்றி ஐம்பது ரூபா விற்கிறீங்க.
ஓ
ஆ ஆ இது வந்து அந்த ஒட்டு கண்டோ பதி ஆ பதிக்கண்டு.
இது பதிக்கண்டில் பெரிய கண்டு. ஓ
ம் ம்
மற்ற செடி இருக்குது, செடிப்பழம்.
ஆ சரி சரி பழம்.
ஓ
ஆ ஆ இது என்ன விலை விற்கிறீங்க?
இது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி இந்த இதை விட்டுட்டீங்க இவ்வளோ கொய்யா.
சரி. இதில் அந்த கிலோ கொய்யா யானை கொய்யான்னு இருக்குது.
ம்
தாய்வான் பிங்க் அண்டு. இது ஒரு கண்டு நான் நானூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன்.
ம்
இது பெரிய கிலோ கொய்யால உள்ளுக்குள்ள பிங்க் கலராக இருக்கும்.
ஆ ஆ
அதில் வெள்ளையும் இருக்குது, இது பிங்க் கலர்.
ஆ எத்தனை கிலோ காய் காய்க்கும்?
இது ஒரு காய் ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், மேலே இருக்கும்.
முக்கால் கிலோவுக்கு மேலே இருக்கு. ஆ ஆ
அதே இது சின்னல்லே காய்க்கும். அந்த காய்க்கிற குப்பையை பதிகட்டி இருக்கிறபடியால் குறுகிய ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளேயே இது காய்க்கக்கூடிய தன்மைக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
மற்ற இஞ்சால அந்த அரைநெல்லி இருக்கு, இந்த சின்ன இந்த பூநெல்லி என்று வேணாம்
இது எங்கட ஊர் நெல்லியை விட வித்தியாசமோ?
ஊர் நெல்லி நோ.
ஊர் நெல்லி தான், ஊர் நெல்லி தானே?
ஓ ஓ
ஆ ஆ ஆ
இது நான் ஒரு வண்டு நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன்.
ஆ சரி சரி. ம்
நிறைய இதில் இஞ்சால கமுகு இருக்குது, கமுகன்பு ஒரு ஆறு கண்டு.
ம் இது ஒரு ஹண்ட்ரட் ரூபாய் விற்கிறீங்க.
ஓ
ம்
மற்ற இதில் ஸ்டார் ஃப்ரூட் வந்து இருக்குது ஒட்டு கண்டு, அதுக்கும் ஓ இதுவும் குறிய காலத்தில் சின்ன காய்க்கக்கூடிய கண்டு தான்.
ஆ இது விளம்பிலி. ஆ ஆ ம் ம்
இது ஒரு ஒரு கண்டு நானூறுரூவா விற்கிறேன்.
ஒரு ஹண்ட்ரட் நானூறுரூவா.
ஓ
ம்
மற்றது ஒட்டு நாவல் இருக்குது.
ஆ இது நாவலண்டு நாங்கள்.
இது ஊர் நாவல்ல இந்தியன் நாவல் கொஞ்சம் சா இப்போ நார்மல் நாவலை விட கொஞ்சம் பெரிய பழம்.
ஆ ஆ ஆ
இதுவும் ஒட்டு கண்டனுடைய சின்னல்லே காய்க்கக்கூடியது.
ம் ஒரு ஹண்ட்ரட் நானூறுரூவா விற்கிறீங்க.
இது ஒரு கண்டு நானூறுரூவா. ஓ
ம் ம்
நெறிஞ்சால வெத்தில கொழுந்து இருக்கு.
ஆ
இந்த கொழும்பு வெத்திலை என்று சொல்லி நான் பெரிய வெத்திலை, அது
ஓ ஓ ஓ ம்
அது ஒரு கண்டு நூற்றி ஐம்பது ரூபா.
ம் ம்
இந்த கிராம்பு இருக்குது.
ஆ கிராம்பு இங்கே வருமா இங்கே எங்கட?
கிராம்பு இஞ்சது கிழமை இருக்கு. இப்போ ரைவணி பாக்கி நம்ம பெருமை கிணறு பிரதேசத்தில் வச்சு ரம்புட்டான் இருக்குது.
ஆ ஆ
இது விதக்கண்டு, ஒட்டு கண்டு மாறுது. இந்த கண்டு விதக்கண்டு.
ஆ ஆ ஆ ஆ அது அது இங்கே வரும்.
இது ஒரு கண்டு நூற்றி ஐம்பது ரூபா. அதுவும் இப்போ முயற்சி செய்யணும்.
வெஜ் ட்ரை பண்ணி பாய். ஆ வருமாண்டு பார்க்கலாம். ஆ
வேற கோப்பி சாதாரணமாக இப்போ வரக்கூடியதாக இருக்குது. இப்போ கொஞ்சம் முன்னாலான பிரதேசம் இலங்கை வைக்க கோப்பி கண்டு.
ம் ம் ஆ இது கோபி.
ஓ அதுவும் ஒரு ஒன்றா நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கிறேன், ஐம்பது ரூபாய் விற்கிறேன்.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
கஜு இருக்கு.
கஜுவில் ஒட்டு கஜு.
ஓ ஓ அந்த ஒட்டு கண்டுகள் ரெண்டு போகம் காய்க்கக்கூடியது.
இது அந்த ரெண்டு பூவங்க காய்க்கிறதா? ஆ ஆ ஆ சந்தையில் கையும் வந்து விலை கூட தானே என்ன?
ஓ
பாருங்க, இது வந்து ரெண்டு தரம் காய்க்கும். இந்த சாதாரண கையை வந்து ஒரு வருஷத்துல ஒரு தான் காய்க்கிற, இது ரெண்டு வருஷ ரெண்டு தரம் காய்க்கிற கையுவாம்.
இது ஒரு ரெண்டு நாள் நானூறுரூவாய் கொடுக்குறேன்.
ஒரு ஹண்ட்ரட் நானூறுரூவாய் விற்கிறீங்க.
ஓ
ம்
மற்ற இந்த உடா இருக்கு,
ம்
அது ஒரு ரெண்டு நானூற்றி ஐம்பது ரூபா.
ம்
இதுவும் பட்கண்ணனுடைய ஒரு குறுகிய ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துல காய்க்கக்கூடிய தன்மைக்கு வந்துடும்.
ம் ம் ம்
நிறைய தோடை இருக்கு.
ம்
இதுவும் ஒட்டு கண்டு தான்.
ம் இந்த சோடை என்ன அந்த புளிக்கிறதோடையோ இனிப்புத்தோடை?
இல்லை, இது இனிப்பு தோடை, பானித்தோடையண்டு இந்த இதில் இதில் போட்டிருக்கு.
ஆ ஆ ம்
அந்த இது விவசாயத்தை நிற்கிறதான சீல் பண்ண இதுதான் பானித்தோடையண்டு ஒட்டு கண்டு.
ம் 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 ம்
இது ஒரு கண்டு நானூற்றி ஐம்பது ரூபா.
ம்
இது அவகோடா இருக்கு, அவகோடா இது ஒரு கண்டு நானூற்றி ஐம்பது ரூபா.
இது அவ கூட. ஆ ஆ
இது மொட்டு கண்டு தான்.
ம்
அந்த ஈரப்பிலா இருக்குது.
ம்
ஈரப்பில் நான் ஓ ஒரு வண்டி நானூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு கண்டு நானூற்றம்பது ரூபா. ம் ம். இது சீத்தாப்பழம்.
இது சீத்தா கண்டோ.
ம் ம்
இது ஒரு வண்டி நான் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம் சீத்தா.
ம்.
வேறு இந்த ஊர் கருவேப்பிலை இருக்குது,
ஒரு கண்டு எவ்வளோ கொடுக்கும்?
நூறுரூவா இது
இது ஒரு கண்டு நூறுரூவா. ம்
கருவேப்பிலை. இந்த இந்தியன் கருவேப்பிலை ஒன்றும் ஒன்று இருக்குது.
ம்.
அதுவும் வாசமானதான். ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டையானது இது வாசமானது.
ஆ, இது வந்து இல்லை வந்து சின்ன என்ன இது பாருங்க, இல்லை வந்து சின்ன இருக்கு. இது இந்திய கருவேப்பிலை.
இது இதுவும் ஒரு வண்டு நூறுரூவா தான்.
ஆ ஆ ஆ.
இது புங்க மரம். அந்த ரோடு சைடு நிலக்கு வைப்பினம் புங்க, அந்த மரம் இது புங்க.
ஆ சரி சரி. ஆ சரி சரி.
இது ஒரு வண்டு நூறுரூவா.
ம்
மரு மருது இருக்குது, மருதும் ஒரு வண்டு நூறுரூவா.
ம் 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 ம்
அதில் முன்னாலுக்கு வைக்கலாம். நிறைய பாலை மரமும் இருக்குது.
ம் ம்
பாலை அது நூற்றி ஐம்பது ரூபா ஒரு வண்டு.
ம்.
இது மகோகனின்னு சொல்லி நம்ம பலகை தேவை கிடக்கிற, அதுவும் ஒரு வண்டு நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ ஓ ஓ. ஆமாம் ஆமாம். ம் ம்.
இப்போ ஒரு சிலர் இந்த பெரிய மரங்களை கேட்பினம், அதுக்காக வேண்டி சாடிக்கு வச்சு வளர்த்து பெரிய அண்டா கொடுக்குறது.
சாடியோட இருக்கு. ஆ ஆ ஆ.
இதுகளும் ஒட்டு டொம்மேசி தான்.
ஆ டொம்மேஸ் தானே என்ன?
ஓ
ம்
மற்றது இது ஒட்டு பலா.
ம் ம் ம்.
மற்றது இது சப்போட்டான்னு சொல்கிறது. இதுவும் ஒரு பழமர கன்று தான்.
ஆ சரி சரி. ம்
இது இந்த பூ மரங்களில் பொன்னச்சி என்று சொல்கிறது. இந்த இந்தியன் பொன்னச்சி மஞ்சள் கலர்.
ம் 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 ம்.
இது ஒரு வண்டு நூறுரூவா. இதில் ஒவ்வொரு கலர்கள் இருக்குது. சிவப்பு ஒரேஞ்ச், ஒவ்வொரு கலர் அஞ்சு கலரில் இருக்குது பொன்னச்சி.
ஆ, வேறு கலர்லேயும் இருக்குது பொன்னிச்சி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது மஞ்சள் கலர் இந்தியன் பொன்னச்சி என்று சொல்கிறது. நிறைய பூக்கும்.
ம் ம் ம்.
இது அதில் சிவப்பு பொன்னச்சியில் சிவப்பு கலர், சிவப்பு.
ஆ பொன்னிச்சியில் சிவப்பு. ம்.
இது ஒரு அலங்காரத்தை பூக்கிறது தான். சும்மா அந்த அழகுக்கு வைக்கிறது.
ஆ, அழகுக்கு வைக்கிற வீடுகளுக்கு என்ன?
இப்படி இது ஒரு இந்த கலர் பூவுக்கு சடைச்சி வரும், சாடிகளுக்கு வைக்கலாம்.
ம் ம் ம்.
மற்ற செம்பருத்திகள் இருக்குது. பொற்றை அடுக்கு
ஆ ஆ எல்லா வகையிலையும் இருக்கு.
எல்லா கலரும் கலந்து இருக்குது. சிவப்பு அடுக்கு, வெள்ளை ஒற்றை பூ, அப்படி ஒரு அஞ்சாறு கலர் இருக்குது செம்பருத்து.
ம் ம் ம்
மற்ற ரோசா கண்டு இருக்குது.
ம்
ரோசாவும் ஒரு கலரில் இருக்குது.
ம் ம்.
மற்ற இது இந்த மணி பிளான்ட் மரங்களில் படர வரக்கூடிய ஒரு மணி பிளான்ட் இனம் ஒன்று இருக்குது.
மரங்களில் படர விடுறது என்ன? ம்.
மற்ற ஐந்தூரியம் இருக்குது.
இது அஞ்சூரி என்ன?
ஓ ஐந்து
ம் ம். இது என்ன விலை அந்த கண்டு?
இது இது இருநூற்றி ஐம்பது ரூபா. இது இன்டோர் மாதிரி கூடுதலாக சாடியிலுக்கு வச்சு பராமரிக்கிற இன்டோர் தேவை.
இண்டோரில் வைக்கிறேன் என்ன? ம் ம்.
மாதிரி இந்த லக்கி வம்பு வந்து வாஸ்து மரம் வந்து இந்த கடைகளில் மற்ற வீடுகளில் வாஸ்துக்கு வைக்கிறது, வாஸ்து மூங்கிலண்டு அழகுக்கும் வைக்கிறது.
ம் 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 ம்
இது ஒரு சாடி இருநூற்றி ஐம்பது ரூபா வரும். மற்ற இதில் குரோட்டனுகள் இருக்குது, சின்ன ஒவ்வொரு இல குரோட்டனுகள்.
ம்
இதுகள் ஒரு கண்டு எண்பது ரூபா விற்கிறோம், சின்ன கண்டுகள்.
ம் ம் ம்
மற்ற அந்த நந்தியா வட்டை இருக்குது, அது ஒரு கண்டு எண்பது ரூபா.
இது நந்தியா விட்டு என்ன?
ஓ நந்தியா வட்டை அதில் ஒட்டி அடுக்கண்டு இருக்குது.
ம்
மற்ற இது ஒரு மணிவாழை இனம் உண்டு, சிவப்பு.
ம் இது மணிவாழை என்ன?
ஓ
இது மாதுளையா?
இது சரி, இது செரிப்பழம் சரியோ.
எது? அது சரி பழம் என்ன? இல்லை வந்து மாதுளை இருக்காங்க.
மற்றது நெல்லி, முழு நெல்லி விதக்கண்டு. மற்ற அகத்தி இருக்குது,
ஆ ஆ அகத்தியும் இருக்கு என்ன? ம்
அகத்தி கண்டு ஒன்று எண்பது ரூபா.
ம் இங்கே மாமரம்.
இது ஒரு அழ அழகுக்கு வைக்கிற ஒரு பூத்தாவரம் தான். சடைச்சு சின்ன பொட்சுகளுக்கு வைக்க வடிவாக இருக்கும் இன்டோர் மாதிரி.
ம்
நிறைய அந்த மல்லிகை கன்று, குண்டு மல்லிகைண்டு வாசம் கொடியாக வந்து ஓ குண்டு மல்லிகை.
ஆ இது என்ன? ம்
மற்ற இது ஒரு சிவப்பில குரோட்டன் இனம் தான், கட்டியாக வளரக்கூடியது.
ம்
நிறைய இந்த நிழல் வேமண்டு வேப்பின சுந்தர வேமன்னு சொல்லுவீங்கன்னா நிழல் வேமன்னு சொல்கிற இதுதான்.
இது இதா? இதா என்ன?
இப்போ இந்த கண்டோ இது ஒரு வந்து நூறுரூவா
ஆ ஆ ஆ ஆ ஆ இதுக்கு நல்லா வைக்கிறதோ?
நிழலுக்கு வைக்கிறது.
ஆ ஆ ஆ
ஒரு குறுகிய காலத்தில் நிழல் தரக்கூடிய மாதிரி வளர்ந்துடும்.
இது என்ன மேடம்?
இது can palm tree, palm tree வகை உண்டு.
ஆ ஆ ஆ
நிறைய இந்த எட்சோராக்கள் இருக்குது, ஒவ்வொரு கலரில் பிங்க், மஞ்சள், சிவப்பண்டு.
ஆ ஆ ஆ ம்
இப்போ சின்ன சில பேர் சின்ன வீடுகளுக்கு இன்டோர் மாதிரி வைக்கிறதுக்கு சின்ன பொட்சுகளுக்கு இப்படியான தாவரங்களை வைக்கலாம்.
ஓ ம் ம் ம்
இது ஒரு தேயிலை கட்டியை சடைச்சு வளரக்கூடியது.
ம் ம்
இது ஒன்று. மற்ற இதுவும் வைக்கலாம், சின்ன பொட்சுகளுக்கு அளவை சடைச்சு வரக்கூடியது.
ம்
மற்ற மற்ற இதுகளை ஒரு வாழை இனங்கள் இன்டோருக்கு வைக்கக்கூடியது, ஒவ்வொரு கலர்ல இருக்குது இலைகள்.
ம் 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 ம்
மற்ற இது சிவப்பு கொய்யாண்டு, காய் சிவப்பு, ஓ சின்ன கூடிய ஆண்டு.
ஹாய் சிவாப்பா வரும் என்ன? ம்
இது ஒரு வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
ம்
இந்த கண்டும் சின்ன பொட்சுகளுக்கு வச்சு வீட்டுக்குள்ள வைக்க வளர்க்கக்கூடியது, கட்டியா சடைச்சு விடக்கூடிய ஆண்டு இது.
ம் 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 ம்
நிறைய கிறிஸ்டினாண்டு இந்த லேண்ட்ஸ்கேப்பிங்களுக்கு அந்த ஒரு கட் பண்ணி வளர்க்கக்கூடிய கிறிஸ்டினாண்டு சொல்றது.
என்ன மரம் இது? ஆ ஆ ஆ
கூடுதலாக ஒரு லைனுக்கு வெட்டி விட்டு வளர்க்கக்கூடிய ஒரு மரம்.
ஆ சரி சரி சரி.
அந்த மேலே சிவப்பு குருத்து வந்து ஒன்று இருக்கும்.
Okay okay. ம்
அப்படி ஒரு வந்து இப்போ சின்ன கன்றுகள் நூறுரூவாய்க்கு இருக்கு, ஒவ்வொரு சைஸுக்குமே இருக்கு.
ம்
வேறு இது ஜூன் புலவர் ரெண்டு, ஜூன் மாதத்துல மட்டும் காய் பூக்கக்கூடியது.
ஜூன் மாதத்தில் மட்டும்தான் காய்க்கும். பூக்கும் பூக்கும் பூக்கும்.
காய்க்காயில பூக்குற மரம், பூ மரம்.
ம்
மற்ற இந்த வாழை இனங்கள் சாடிகளோடையும் இருக்குது. சில பேர் ஆஃபீஸ் பேங்குகளில் ஆஃபீஸ்களுக்குள்ள வைக்கிறதுக்கு இப்படி பொட்டோட வந்து இருக்கிறத ஒவ்வொரு கலரில் இருக்குது.
ம் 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 ம்
சில சில ஃபார்ம் tree இதுகள் இருக்குது. லேண்ட்ஸ்கேப்பிங்களுக்கு வச்சும் கொடுக்கறது, சிலதில் சாடிகளுக்குள்ள வெஜ்ஜ ஒரு சாடியோடையும் கொடுக்குறது.
ம் ம் ம்
இந்த பெரிய ஃபார்ம் ட்ரீகள், இந்த இதுகள் தாழை இனங்கள் இருக்குது, இதுகளும் சாடிகளோட அப்படியே கொடுக்குறது.
ம் ம் ம்
மற்ற இந்த நாட்டு எல்லாரும் தேடி கேட்கிற அந்த உள்ளூர் ரோ ஊர் ரோஸ்ன்னு சொல்லுகிற அந்த நாட்டு ரோஸ் கண்டு ரோஸ் கலர்ல இருக்குது, மற்ற சிவப்பில் இருக்குது.
ஓ ஓ ம் நூறுரூவா விற்கிறீங்க என்ன?
ஓ மற்ற இது ஒரு இல குரோட்டனுகள் இந்த சிவப்பில்.
ம் ம்
எங்கள்கிட்ட பூமரங்கள் மற்ற பழமரங்கள் வாங்கிட்டு போகிறார்கள். அதை மண்ணோட கலந்து வைக்கிறதுக்கான கொம்போஸ்ட் உரம் இருக்குது, மண்புழு உரம்.
ம் ம்
அதுக்கு அதுக்கான ஆலோசனையும் கொடுத்து கொண்டு உரமும் கொடுக்குறோம்.
ம்
என்ன மாதிரி அதுகள் நாங்கள் வைக்க வேணும், என்ன மாதிரி கலவையில் அதை மிக்ஸ் பண்ண வேணும்.
ம்
இது மண்புழு உரம் ஒரு கிலோ இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ, இது மண்புழு உரம். ஆ ஆ
இது பூ மரங்கள், மரக்கறி பயிர், மற்றது அலங்கார தாவரங்கள் எல்லாத்துக்கும் மண்ணோட மிக்ஸ் பண்ணி வைக்கலாம்.
ம் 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 ம்
அதே நேரம் இது ஒரு மரக்கறி நாற்றுகள் உற்பத்தி செய்கிறதுக்கும் மண்ணோட மிக்ஸ் பண்ணி மரக்கறி கண் விதைகளையும் முளைக்க பண்ணலாம்.
ம் ம்
மர இதோட மரக்கறி விதைகளும் இருக்குது.
ம்
மரக்கறி விதைகள் பாகல், வெண்டி, கீரை, பைத்து, கறிமிளகாய் அப்படி இது வீட்டு தோட்ட பொது பேக்கெட்டுகள் தான் இருக்குது.
ம் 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 ம்
எல்லா விதைகளும் இருக்குது. இதில் கத்தரி, கத்தரியில் ஒவ்வொரு இனங்கள் இருக்குது.
ம் ம்
ஒவ்வொன்றும் ஒரு அஞ்சு கிராம் வீட்டு தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு கிராம் பேக்கெட்.
ஒன்றும் இல்லை, வேறுபாடும் இல்லை, எல்லாம் ஒரே விலை.
இல்லை சிலதுகள் வித்தியாசம் கூடுதலாக நூறுரூவா எண்பது ரூபான்ற விலைக்குள்ளான் இருக்கும் இந்த வீட்டு தோட்ட பேக்கெட்டுகள்.
அதுக்கெல்லாம் வேறு என்ன? ம் ம்
அதே நேரம் மரக்கறி நாற்றுகளும் விற்கிற நாங்கள்.
ம் ம்
சின்ன பொட்ஸில் ஒவ்வொரு சைஸ்ல இருந்து இருக்குது. அதுகள் ஒவ்வொன்றும் நாற்பது ரூபா அப்படி ஒவ்வொரு சைஸில் இருக்குது.
ஒரே விலை.
நாற்பது ஐம்பது ஒவ்வொரு விலையில இருக்குது.
ம் ம்
மற்ற ஒரு பெரிய பூமரங்கள் வைக்கக்கூடிய மாதிரி பெரிய பொட்ஸும் இருக்குது.
ம்
இது ஒரு பொட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா.
ம்
ஒவ்வொரு சைஸில் இருக்குது. இப்படி ஒவ்வொரு டிசைனில் எடுக்கலாம், பெட்டி டிசைன்.
ம்
வேறு இது சிவர்களில் அந்த கொடி விடக்கூடிய நல்ல ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி இப்படி ஒரு சாடி இருக்குது.
ஆ சரி, சிவர்கள் மதில்கள் அதெல்லாம் போடலாம் என்ன? ம் தூக்கி விடுறது.
மற்ற இதுகள் இதுவும் கொடி விடக்கூடிய ஒரு சின்ன சாடி தான். இது ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குது. இது சின்ன இது வந்து இது ஒரு சாடி நூறுரூவா, இது நூற்றி ஐம்பது ரூபா.
ம் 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 ம்
மற்ற இதில் சின்ன இன்டோர் பிளான்ட்ஸ்கள் வைக்கிறதுக்கு ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு சின்ன குட்டி சாடி இருக்குது.
ம் ம்
இந்த கல்யாணங்கள் அப்படி வைக்கக்கூடிய மாதிரி இன்டோர் plans.
ம் ம் ம்
நாற்றுகள் வச்சு வளரக்கூடிய
ப்ரோ பேக்.
குரோ பேக் இருக்குது. மரக்கறி கன்றுகள் வச்சு வளரக்கூடிய மாதிரி
ம் ம்
இந்த சைஸ் இருக்குது. இது ஒரு பேக் முப்பது ரூபா.
ம் இது மாம்பழம்.
மற்றது இது மாம்பழத்தை கட்டக்கூடிய உரை இருக்குது, கவர் பேக்.
ம்
இது ஒரு இது பத்து ரூபா.
ம் ம்
மற்ற இது பசலை இருக்குது. யாரமில்லாண்டு இது பூமரங்கள் பூக்குறதுக்கு, பழமரங்கள் காய்க்கிறதுக்கு போடக்கூடிய ஒரு பசலை.
ம் ம்
ஓ சீமெண்ட் சாடியிலும் ஒவ்வொரு சின்ன சைஸ்ல இருந்து இருக்குது. இது இந்த டிசைன் சாடி ஒரு ஆயிரத்தி இருநூறுவாய் கொடுக்குறோம்.
ம்
ஒரு பூசா ஷேப்பில் இருக்கிறது.
ம் ம்
மற்ற இந்த நீட்டு மத்தள சாடிகள் ஒவ்வொரு சைஸில் இருக்குது.
ம்
இந்த சாடி ஆயிரத்தி நூறு, மற்றது ஆயிரத்தி எண்ணூறு.
ம்
இது இந்த உய உயரத்தை பொறுத்து விலைகள் வித்தியாசப்படும் ஒவ்வொரு டிசைனுக்கு.
வித்தியாசப்படும்.
மற்ற இந்த முட்டை சாடி இருக்குது.
ம்
அதுலேயும் சின்ன பெருசு என்று இருக்குது. அது ஆயிரத்தி எண்ணூறு சின்ன சாடி, மற்றது பெருசு ரெண்டாயிரம்.
ம்
அது இப்படி ஒரு பெரிய சாடி இருக்குது, பூச்சாடி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ம்
அது அப்படி மற்ற ஒரு கருங்கல் டிசைன் போட்ட சாடி ஒன்று இருக்குது.
ஆயிரத்தி ஆயிரத்தி
மற்றது செங்கல் டிசைன் போட்ட சாடி இருக்குது.
ம்
நியூ பசுமை தோட்டம், ஏனேன் வீதி, மீசாலை வடக்கு, ராமால் கொடியாம் என்ற அட்ரஸில் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ எங்கண்ட இந்த garden சென்டரில் இப்போ ஒரு வைபவங்களை கொடுக்கக்கூடிய மரக்கன்றுகள், மற்றது பூ மரங்கள், அதுகளை மொத்தமாகவும் எடுக்கலாம், சில்லறையாகவும் எடுக்கலாம்.
ம் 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 ம்
மொத்தமாக எடுக்க அதுக்கான ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி நல்ல ஒரு விலைக்கழிவோட கொடுக்குறோம்.
ம் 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 ம்
மற்ற எல்லா சால மரங்களும் நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். சில்லறையாக எடுக்கிற அதே டைம் மொத்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பழ மரங்கள், மாமரங்கள், தேசி கன்றுகள், மாதுளை, அப்படி சகல பழ மரங்களும் அப்படி எங்கள்கிட்ட எடுக்கக்கூடிய வசதி இருக்குது.
ம் ம்
முன்கூட்டியே உங்களுக்கான ஆர்டரை தந்து காய்ச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தரலாம். தரமான கன்றுகள் உரிய நேரத்தில். எங்களுடைய டெலிஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தி ஆறு ஐம்பத்தி நாலு சைபர் ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு.
ம்
இதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இதில் வாட்ஸ்அப்பும் இருக்குது, அதே நம்பர் தான், சைபர் எழுபத்தி ஆறு ஐம்பத்தி நாலு சைபர் ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு.
வாட்ஸ்அப் இருக்கா இந்த நம்பருக்கு? ஆ ம் ம் நீங்கள் இவர்களோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான மரக்கன்றுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இதோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.